நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கானூலூர் பகுதியில் ஒரு அரசு பள்ளியில பதினெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் பெயர் தான் விக்னேஷ் இவனுடைய பக்கத்து வீட்டில் காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு அதே ஸ்கூல்ல வேலை செய்கிற ஒரு டீச்சர் இருந்திருக்காங்க அவங்களுக்கு திருமணமாகி குழந்தைங்கள் எல்லாமே இருந்திருக்குது ஆனால் அதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் கிளாஸு ரெண்டாயிரம் கிளாஸு இந்த மாதிரி போகிற லெவலு இப்போது இந்த விக்னேஷ் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்களே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க அதாவது டீச்சர் வந்து தினமும் அந்த கிளாஸுக்கு வந்து போயிட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு டெய்லியும் வந்துடுவாங்க இப்போது அந்த மாணவன் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நம்ம டீச்சர் வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டியூஷன் போகலாம் அப்படின்ட்டு அந்த டீச்சருக்கு கூட வந்து டியூஷன் போயிருக்கான் டியூஷன் போயிட்டு வழக்கம் போல் டெய்லியும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் தான் இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா அதில் டீச்சர் வந்து சில சமயங்களில் வந்து குளிக்க போயிடுவாங்க எப்பயும் போல் டியூஷன் இல்லாத இந்த சமயத்தில் பையன் வீட்டுக்கு போகிறது அந்த சின்ன பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாடுறது போகிறது இந்த மாதிரி வந்து படித்து வே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்போ போய் டிவி பார்ப்பான் அதே இதையும் நோண்டுவான் அந்த வீட்டில் வந்து சகஜமாக வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கான் பக்கத்து வீடு அப்படின்றதால இப்படி இந்த சுச்சுவேஷனில் வந்து ஒரு நாள் அந்த டீச்சர் வந்து பாத்ரூமில் குளிச்சிக்கிட்டு இருக்கும்போது இவன் எட்டி பார்த்துருக்கான் இவன் எட்டி பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையன் டெய்லியும் பார்க்க ஆரம்பிச்சிட்றான் ஆனால் அந்த டீச்சருக்கு வந்து இந்த விஷயம் தெரியவே இல்லை ஒரு நாள் வழக்கம் போல் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே குளிச்சிக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக ஜன்னல் வழியாட்டி அந்த கண்ணாடியில் லைட்டாக ஒரு ஓரத்தில் ஒரு கை தெரியறதாக பார்த்துட்றாங்க இதை பார்த்த உடனே தான் அந்த டீச்சருக்கு உடனே பயம் வந்துடுது யார் அதை எட்டி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து சத்தம் போட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தா யாருமே இல்லை இந்த நேரம் பார்த்து விக்னேஷ் அவங்களோட வீட்டுக்கு ஓடி போயிட்டான் கொஞ்சம் சந்தேகம் வந்து எப்ப பார்த்தாலும் இந்த விக்னேஷ் பையன் தான் வீட்டுக்கு அடிக்கடி வருவான் ஒருவேளை அவனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெற்றோர்களை கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி என்னுடைய பாத்ரூம் இருந்து யாரும் எட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு உங்கள் தான் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவான் ஒரு வேளை அவன் தான் ஒரு சின்ன டவுட் இருக்கு எங்கள் பையனை கண்டிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிட்டு அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீச்சர் வந்து அந்த பாத்ரூம் ஜன்னலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க இதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சோம்னா மறுபடியும் வந்து யாராவது பார்ப்பாங்க இந்த பையன் இல்லாட்டி வேறு யாராவது பார்த்தா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்டே காத்திருக்குது ஒரு நாள் வழக்கம் போல் சண்டே ஹாலிடே வந்து பார்த்திங்கன்னா அந்த டீச்சர் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்போது ஒரு துண்டு பேப்பர் ஒன்று ஓடி வந்து விழுவுது வீட்டுக்குள்ளே என்னடா அது துண்டு பேப்பர் ஓடி வந்து விழுவுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டு பேப்பரை எடுத்து பார்த்தா அந்த துண்டு பேப்பரில் இந்த டீச்சரோட பேர் எழுதிருக்குது காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்தரங்க பகுதிகளை வந்து தனித்தனியாக குறித்து எழுதி வச்சு ரொம்பவும் வந்து தகாத வார்த்தைகளால் எழுதி அந்த பையன் போட்டிருந்திருக்கான் இதை யாரா செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது சந்தேகம் இருந்ததுக்கு இருந்ததுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் நேரடியாக வந்து அந்த காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க இதுக்கப்புறம் தான் வந்து போலீஸ் விசாரணை நடக்குது இது யாருடைய தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உங்களுக்கு யாராவது மேலே சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் கேட்கும்போது எனக்கு எங்கள் பக்கத்து வீட்டு பையன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் பேரை வந்து சொல்லிடுறாங்க உடனே வந்து போலீஸும் விக்னேஷோட நோட் புக் எல்லாத்தையும் எடுத்து இது அவனோட கையெழுத்தா அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் அவனுடைய கையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது இதுக்கப்புறம் தான் அந்த பையனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க விசாரணையில் மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவமே வந்து காத்திருக்குது செய்தியே வந்து காத்திருக்குது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பையன் ரெண்டு வருஷமாகவே அந்த டீச்சர் குளிக்கிறதை எட்டி எட்டி இருந்திருக்கான் இது மட்டும் இல்லாமல் அந்த டீச்சர் குளிக்கிறத வீடியோ எல்லாம் எடுத்திருக்கான் இந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணியிருக்கான் இந்த ஷேர் பண்ண விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அந்த டீச்சருக்கு வந்து தவறான எஸ்எம்எஸ்ஸு வேறு ஒரு தெரியாத நம்பர்லேருந்து இருந்து இந்த மாதிரி நீ என் கூட வந்து தனிமையில் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இல்லாட்டி உன்னுடைய வீடியோ அந்தரங்க வீடியோக்கள்லாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறான் ஆனால் அந்த டீச்சரை நம்பலை இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லும்போது தான் அந்த டீச்சருக்கு புரியவது ஓதோ ஓஹோ ஒரு நாள் அண்ணன் நம்பர்லேருந்து இந்த மாதிரி மெசேஜ் வந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லவும் எல்லா உண்மையும் வந்து சொன்னதுக்கப்புறம் அந்த பையனை வந்து கைது செஞ்சிடறாங்க அந்த ஆபாச பாடங்கள் எல்லாத்தையும் வந்து வச்சுருந்த அந்த நண்பர்களையும் சேர்த்து வந்து கைது பண்ணிடுறாங்க இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் மிகப்பெரிய அதிர்ச்சியான செயலை வந்து உருவாக்கியிருக்குது இந்த செய்தியை கேட்ட எல்லோரும் அது இந்த போய் இந்த த பையனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சி வந்து லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற தெரிந்து கொள்ளாமல் செய்யவும் கூடவே கூடவே இதில் வரும் செய்யவும் செய்யவும்